பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட 9 சந்தேக நபர்களை கண்காணிக்க கோட்டை நீதிவான் இசுரு நெத்திகுமாரகே சென்றிருக்கின்றார். அங்கு என்ன நடக்குது, எப்படி இருக்கின்றனர் என்பது சார்பான ஒரு நகர்வு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த 9 பேரும் குறித்து கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாக கூறப்படுகின்ற வழக்கறிஞரை பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் சந்தேக நபர்கள் குழுவையும் நீதவான் இதன்போது கண்காணித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பாக மேலும் அறிக்கை சமர்ப்பிக்க தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்திருந்தமை தொடர்ந்து கோட்டை நீதவான் இந்த விஷயத்தை மேற்கொண்டு ஆராய்ந்திருந்தார். உண்மையில் கனேமுல்ல சஞ்சீவையினுடைய கொலையின் பிற்பாடு தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான குற்றவாளிகளாக பார்க்கப்படுகின்றவர்கள் வழக்கு வருகின்ற பொழுது அவர்கள் ஜூம் தொழில்நுட்பத்தினூடாக கலந்து கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த இசாரா செவ்வந்தியினுடைய வழக்கு நகர்வு கூட அவ்வாறு இடம்பெற்றிருந்தது. அதே போன்று சிவனேசதுரை சந்திரகாந்தனுடைய நகர்வுகளும் இவ்வாறு நகர்ந்து கொண்டு செல்கின்றது. குறிப்பாக இவருடைய கைது நடவடிக்கையின் பிற்பாடு அவரோடு சேர்ந்த சகாக்கள், அவரோடு நெருங்கி பழகியவர்கள் என்பது ஏராளமானோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பல சோதனைகள் இடம்பெற்றிருந்தது. இவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் அவர் மீது புனையப்பட்ட இல்லாட்டி தொடுக்கப்பட்ட வழக்குகள் பதிவுகள் என்பது ஏராளமாக இருப்பதாக உதய கம்மன்பில சொல்லியிருந்ததை நாங்கள் அண்மைய நாட்களில் பார்த்திருந்தோம். உண்மையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தார், கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் உங்களுக்கான அந்த தீர்வை தருவோம் என்று சொல்லி கடந்த நாட்களில் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் யார் செய்தார் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக சொல்லி அந்த நகர்வுகளோடு மையப்படுத்தி சிவனேசதுரை சந்திரகாந்தனை நகர்த்தி இருந்தார்கள். அதன் பிற்பாடு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல நகர்வுகள், அவர் செய்திருக்கக்கூடிய பல செயல்கள் சார்ந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் விசாரணை குழுக்கள் என்பதை தான் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் பல பேர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடைய நகர்வுகளோடு மையப்படுத்தி தொடர்புடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டு கைது நடவடிக்கைகள், விசாரணைகள் இடம்பெறுகிறது. விசாரணைகளுக்கான அழைப்பாணைகளும் தற்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இவருடைய